திருச்சிற்றம்பலம். தென்காசி பகுதியை சேர்ந்த பக்தர் அவங்க வீட்டில் சிறிய வகையில் விநாயகர் வழிபட்டுட்டு வந்துட்டு இருந்தார். அந்த விநாயகருக்கு வந்து கவசம் செய்யணும்னு கேட்டுட்டார். அந்த அவர் அவர் வந்து கொண்டு வந்து விநாயகரை நம்மகிட்ட கொடுத்துருந்தாங்க. அந்த ஐயாவுக்கு நம்ம மெழுகு எடுத்து அலுமினிய ஆஸ் போட்டிருந்தோம். ஏன்னா சிமெண்ட்டில் போட்டால் உடஞ்சிரும் வாட்டுமானத்தில். அதனால் அலுமினிய ஆஸ் போட்டு அவருக்கு உண்டான வாட்டுமானம் நகாஸ் வேலைகள்லாம் முழுவதும் முடிஞ்சதுக்கப்புறம் ஐயனுக்கு உண்டான விநாயகருக்கு உண்டான முழுமையான கவசமாக தயார் செய்தோம். இது வந்து மூலப்பொருளால் தாமிரத்தால் செய்து தங்கமுலாம் பூசப்பட்டது. மற்றும் சுவாமிக்கு உண்டான ஆதார பீடம் மற்றும் திருவாட்சி கொடையானது நிறைவான முறையில் அமைச்சிருக்கோம். இந்த அமைப்பு வருகிற பொங்கல் அன்னைக்கு அவர் வீட்டில் வச்சு வழிபடுறதுக்காக கேட்டிருந்தாரு. இந்த அமைப்பு முழுவதும் முடிஞ்சிச்சு. இன்னைக்கு நம்ம அவங்களுக்கு ஒப்படைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளும் செய்துட்டோம். இறையருள் இதே போல் உங்கள் வீட்டில் வணங்கக்கூடிய எந்த ஒரு தெய்வத்துக்கும் கவசம் அமைக்கணும்னா கீழ்கண்ட நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. Sri Raghavendra Sai Stores, Mylapore. அடியன் சாய் பாலாஜி. நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.
ॐ महागणाधिपतये नमः।